வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா பாரம்பரியமான நம்ம வந்து பகோடா போட்டு குருமா வைப்போம்ல, அதான் சேர்ப்பேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு இது வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இது வந்து நம்ம பகோடாவாக ஆயிலில் போட்டு எடுத்து நம்ம குருமாவில் சேர்த்துடலாம். தேவையான சால்ட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். குருமாக்கு கிரேவிக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஓல் கரம் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது வந்து தேங்காய், முந்திரி கொஞ்சம் கெசகசா வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ ஸ்பூன்ஸ் ஆயில் விட்டுட்டு ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஹோல் கரம் மசாலா சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும் இது. அப்புறம் தக்காளி சேர்க்கலாம். இந்த பக்கம் பக்கோடாவை போட்டு எடுத்துடலாம். ரொம்ப கருகாமல் எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கருகாமல் எடுத்துடலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, கரம் மசாலா பொடி சேர்த்துடலாம். வாட்டர் சேர்த்து தேவையான சால்ட் சேர்த்து கொதிக்கட்டும். தேங்காய் அரைச்ச விழுத சேர்த்துக்கலாம். எவ்வளோ வாட்டர் வேணுமோ சேர்த்துட்டு பக்கோடாவை சேர்த்துருவோம். இந்த மிக்சியை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பக்கோடாவை உள்ளே சேர்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வந்து ஒயிட் பிரிஞ்சி ரைஸுக்கு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தேங்காய் பால் சாதத்துக்கும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கொதிக்குது, கொத்தமல்லி சேர்த்துருங்க, இறக்கிடுவோம். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பாரம்பரியமான பக்கோடா போட்டு குருமா நீங்களும் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்கும். இது வந்து ஒயிட் ஃப்ரைட் ரைஸு இல்லைன்னா தேங்காய் பால் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். தோசை கூட தொட்டுக்கலாம். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.